இலங்கையில் திட்டமிட்ட குற்றங்களை செய்துவிட்டு வெளிநாடுகளுக்கு தப்பி சென்றுள்ள 20 குற்றவாளிகளை மீண்டும் நாட்டிற்கு அழைத்து வருவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார்.
Zuzi the clothing store. முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
பெலாரஸ் நாட்டில் கைது செய்யப்பட்ட குற்றக்கும்பல் உறுப்பினரான லோக்குபெட்டி குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கட்டுநாயக்க விமான நிலையத்தினூடாக இன்று காலை நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட நிலையில் அவர் தொடர்பில் முன்னெடுக்கப்படவுள்ள சட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை தெரிவித்தார்.
මේ විදියට ලංකාවෙන් පැනලා ඉන්න අපරාධකරුවෝ ඒ අදාළ රටවල් සමග සම්බන්ධීකරණය වෙලා අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව, ඒ වගේම ජාත්‍යන්තර පොලිසිය හරහා අදාළ සම්බන්ධීකරණ කටයුතු සිදු කරලා අපි ඔවුන් ලංකාවට රැගෙන ඒමට කටයුතු කරනවා.
கைது செய்யப்பட்ட லொக்குபெட்டி கடந்த வருடம் இடம்பெற்ற கிளப் வசந்த என்ற வசந்த பெரேராவின் கொலை, அதற்கு முன்னர் நடந்த பல கொலைகள், போதைப் பொருள் வைத்திருத்தல், ஆயுதங்களை வைத்திருத்தல் போன்ற ஏராளமான குற்றங்களுக்கு தேடப்படும் ஒரு குற்றவாளி என்பதை நாங்கள் உறுதிப்படுத்தியுள்ளோம். எனவே அவருக்கு எதிராக நாட்டில் உள்ள சட்டத்திற்கு ஏற்ப நடவடிக்கைகளையும் மேலதிக விசாரணைகளையும் முன்னெடுக்க உள்ளோம். அத்தோடு கடந்த 4 மாதங்களில் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட 11வது குற்றவாளி இவராவார். இலங்கையில் குற்றங்களை செய்துவிட்டு வெளிநாடுகளுக்கு தப்பி சென்றுள்ள குற்றவாளிகளை மீண்டும் நாட்டிற்கு அழைத்து வரும் செயல்முறை தொடர்ந்து நடைபெறும். அதற்கிணங்க துபாய், இந்தியா, கனடா போன்ற நாடுகளில் தஞ்சமடைந்துள்ள 20க்கும் மேற்பட்ட குற்றவாளிகளை எதிர்காலத்தில் இலங்கைக்கு கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் ஏற்கனவே செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
පසුගිය මාස 7ක කාල සීමාව තුළ ලංකාවට රැගෙන ආපු 11 වෙනි අපරාධකරු තමයි මේ ඉන්නේ. අපි රතු නිවේදන නිකුත් කරලා තිබුණා. ඒ අනුව මේ ලංකාවේ ඉඳලා අපරාධ කරලා පිටරටට ගිහින් පැනලා එහෙ ඉඳලා අපරාධ කරන මේ අපරාධකරුවෝ ලංකාවට ගෙනීමේ ක්‍රියාවලිය දිගටම කරනවා. ඒ වගේමයි තවත් මේ වන විට ඩුබායි වල, ඒ වගේම ඉන්දියාවේ, කැනඩාව තවත් අපරාධකරුවන් 20කට අධික සංඛ්‍යාවක් අපි ඉදිරියේදී ලංකාවට ගෙනීම සඳහා මේ වන විටත් අපි අදාළ කටයුතු සූදානම් කරලා තියෙන්නේ. ඒ අනුව මේ රට තුළ සිද්ධ වෙන වෙඩි තබා ගැනීම නැත්තම් මේ අපරාධ වළක්වාලීමේ අපේ තියෙන සංවිධානාත්මක වැඩපිළිවෙලේ එක් කොටසක් තමයි මේ විදිහට විදේශගතවල ඉඳන් මේවා මෙහෙවන ප්‍රධාන අපරාධකරුවෝ ලංකාවට ගෙනීම. ඒ අනුව ඉදිරියේදීත් නොකඩවාම.